அவருடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்க்காமல் போகிற போது பொல்லாத சாத்தானானவன் நம்மை வஞ்சித்து தேவனுடைய வழியிலிருந்து நம்மை மாற்றி அவன் மடை திருப்புகிறவனாக இருக்கிறான். ஆகையினாலே காலம் கடைசியாக இருக்கிறது. நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்காமல் தள்ளி இருந்தாலே போதும், பொல்லாங்கானது பாவமானது நம்ம ஈஸியாக என்ன பண்ணிடும், நம்ம அட்டாக் பண்ணி கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து நம்மை வெகு தூரமாக இழுத்து கொண்டு போய்விடும். ஒரு முறை கர்த்தருடைய வார்த்தையை கேட்காமல் மறந்தோ நம்முடைய சூழ்நிலைகளினாலோ யோசனைகளினாலோ கவலைகளினால் கர்த்தருடைய வார்த்தையை விட்டு நாம் தூர போவோமானால் நிரந்தரமாக சாத்தான் நம்மை இழுத்து கொண்டு போய்விடுவான். நம்முடைய விசுவாசம், நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய பக்தி எல்லாவற்றையும் என்ன பண்ணுவான், சாத்தான் அழித்து விடுவான். ஏனென்றால் யாரை வஞ்சிக்கலாமோ என்று அவன் வகை தேடி திரிந்து கொண்டிருக்கிறான். ஏனென்றால் சாத்தானுக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் மீது தான் அக்கறை.